ஸோ மார்னிங் தான் வந்து அதை ரெடி பண்ணி மறுபடியும் கொண்டு போட்டோம். தாமதமாக ஆரம்பித்தோம். அப்படி இருந்தும் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்த கமலா சினிமாஸோட மேனேஜர் கோபி கிருஷ்ணன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். நேரம் காலத்தால் வந்து சீக்கிரமாக முடிச்சிடும். இந்த படம் மாமரத்தை பற்றி சொல்றதுக்கு முன்னாடி ஜெய் விஜயம், ஜெய் விஜயம் மூவி ஆக்சுவலி நாங்கள் எடுத்தது ஏக்யூ மூவிஸ் ஆப்பை லான்ச் பண்ணும்போது ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் நெட்ஃப்ளிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் கண்டென்ட் சப்ஜெக்ட் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டு ஒரு லோ பட்ஜெட்டில் நியூ கமர்ஸை வச்சு அவங்க ஆரம்பித்தாங்க. நெட்ஃப்ளிக்ஸுக்குள்ள பெரிய ரேஞ்சுக்கு வந்துச்சுன்னா ஸ்டார்டிங் வந்து நல்ல கண்டென்ட் உள்ள சப்ஜெக்ட்ஸை வந்து அவங்க படம் வைக்கிறாங்க. ஸோ அதை மைண்டில் வச்சுக்கிட்டு ஒன்லி என்ன தவிர மற்ற எல்லாருமே நியூ ஃபேஸை வச்சு ஆரம்பித்த ஜெய் விஜயம் ஏக்யூ மூவிஸ் ஆப்புக்கு நல்ல வியூஸ் ரிலீஸ் ஆன 3 டேஸ்லேயே 3 லேக்ஸ் வியூஸ், இப்போ 5 லேக்ஸ் வியூஸை தாண்டிடுச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க ஏக்யூ மூவிஸ் ஆப்போட இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏக்யூ ஆப்போட இன்வெஸ்டர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி எனக்கு இந்த தங்கச்செயினை போட்டதுக்கு. Thanks Kalaivani அம்மா, ஜெய் ஆகாஷ் ட்ரஸ்டோட president and one of the investors in AQ Movies app. இதே எனக்கு பெரிய ஊக்கத்தை கொடுத்துருக்கு. அடுத்ததா இப்போ மாமரம் படம் கூட ஏக்யூ மூவிஸ் ஆப் தான் வேர்ல்டு வைட் ரிலீஸ் பண்ண போறாங்க. பட் டெஃபினட்டா வந்து தியேட்டர்ஸ்ல இப்போ ஜெய் விஜய் படம் கூட நாங்கள் தியேட்டர்ஸ் தான் ரிலீஸ் பண்ணோம். பட் எங்கள் மெயின் ஃபோக்கஸ் ஆப்லாம் இருந்துச்சு. தியேட்டர்ஸ்ல செகண்ட் வீக் கூட ரன் ஆயிட்டு இருக்கு அண்ட் நிறைய தியேட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு ஜெய் விஜயம். பட் ஜெய் விஜயம் படத்தை விட இந்த படம் மாமரம் டெஃபினட்டா ஏக்யூ மூவிஸ் ஆப்புக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கும். இன்னும் நிறைய பணம் சம்பாதிக்கணுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா இது என்னுடைய ட்ரீம் ப்ராஜெக்ட். இந்த படத்தை நீங்க பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு ஸ்டேஜஸ் ஆஃப் my life, அதாவது 25 இயர்ஸ் ஸ்டார்ட் பண்ணி 40 இயர்ஸ் முடிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா அதான் டிஏஜ் பண்ணுவாங்க, இல்லைன்னா வேற ஆர்டிஸ்ட் பண்ணுவாங்க. பட் நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா அந்த ஃபீல் கரி ஆகணும்னா ஒரே ஆர்டிஸ்ட் பண்ணாதான் நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணேன். ஸோ நானாகட்டும் இதில் மெயின் ஆர்டிஸ்ட் ஆக்ட் பண்ண காதல் சுகுமார், எனக்கு ஃப்ரெண்டாக த்ரூ அவுட்டாக வர காதல் சுகுமார், அப்புறம் ஹீரோயின்ஸ் எல்லாருமே வந்து நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், எனக்கு வந்து இது ஒரு 10 இயர்ஸ் பீரியடாக இருக்கும், நீங்களாம் தயாராக இருக்கீங்கன்னு. அப்போ சில பேர் வந்து அதில் சித்திரம் பாஷான்ற இன்னொரு ஃப்ரெண்டு கேரக்டர் பண்ணவர் வந்து என்ன சொன்னார்னா, அண்ணா எப்படின்னா நாங்கள் வந்து 10 இயர்ஸ்ல நாங்கள் செத்துக்கிட்டு சொன்னார். டேய் அப்படிலாம் நடக்காது, பாசிட்டிவாரு, டெஃபினட்டாக நீ இருப்ப, இந்த படத்தோட கிளைமேக்ஸ் பண்ண இருப்பாங்க. அதே மாதிரி அவன் இருந்து இந்த கிளைமேக்ஸை பண்ணா அவனுக்கு ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் நடந்து அவன் அதில் ஒரு உயிர் தப்பிச்சான். அப்போ கூட எனக்கு என்ன சொன்னான்னா, அண்ணா நீ சொன்ன அந்த பாசிட்டிவ் தான் என்னை காப்பாற்றி போனக்கு, நான் இப்போ உயிரோடு இருக்கேன், நீ சொன்ன மாதிரியே 10 இயர்ஸ் வந்து இந்த பீரியட் வந்து நானும் நடிச்சிட்டேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு. ஸோ இது ஆக்சுவலி நான் ஃபீல் பண்ணி ஸ்டார்ட் பண்ணது 2012. ஸோ 2012ல வந்து என்னுடைய அந்த 25 இயர்ஸ் போர்ஷன் வந்து ஷூட் பண்ணோம். அதுக்கப்புறம் சடனாக பார்த்தா 2014ல ஒரு அமெரிக்கன் ஃபிலிம், போய்ஹுட் என்ற ஒரு அமெரிக்கன் ஃபிலிம் வந்து இதே கான்செப்ட்ல பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து 12 இயர்ஸ் பீரியட், ஹீரோவோட 12 இயர்ஸ் பீரியட் வந்து வச்சு பண்ணாங்க. அந்த படம் வந்து ஆஸ்கார் அவார்ட் கூட வின் பண்ணிச்சு, போய்ஹுட் மூவி. ஸோ அது எனக்கு இன்னும் ஒரு நம்பிக்கை கொடுத்துச்சு. ஏன்னா ஒரு ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் வந்து ஐ மீன் அவ்வளோ அவார்டுன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஸோ அப்படி ஒரு படத்தை அது வந்து ஒரு லோ பட்ஜெட் எடுத்திருந்தாங்க. பட் அதுக்கு வந்து ஆஸ்கார் கிடைச்சிச்சு. பட் நாங்கள் இதை வந்து இப்போ நான் பண்ண மூவிஸ்லேயே வந்து பெரிய பட்ஜெட்டில் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ட்ரெய்லர் ஆகட்டும், சாங்ஸ் ஆகட்டும், ஃபாரின் எல்லா இடமே போய் ஷூட் பண்ணோம். அண்ட் ஃபைட்ஸ் ஆகட்டும், சாங்ஸ் ஆகட்டும், எங்கேயுமே கம்ப்ரமைஸ் பண்ணாமல் ஒரு பிக் பட்ஜெட் மூவிக்கு எப்படி பண்ணுறதோ அப்படிலாம் பண்ணோம். இது பண்ணுறதுக்கு அதான் நம்ம ஹோஸ்ட் ஸ்ரீ சொன்ன மாதிரி நானே ப்ரொடியூசர் இருந்தபடியாக தான் இது என்னால் பண்ண முடிஞ்சிச்சு. இதே வேறு ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் எப்படி சார் நாங்கள் வெயிட் பண்ணுறது 10 இயர்ஸ் நாங்கள் போகிற இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கிறதுன்னு. இப்போ நானே ப்ரொடியூசர் இருந்தபடியாக நான் பண்ணேன். ஆனால் இதுக்கு எனக்கு சப்போர்ட்டாக இருந்த ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே என் மனமார்ந்த நன்றிகள். Suma brother, thank you so much. So சூப்பராக வந்திருக்கு படம். படத்தை பார்த்த எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. என் மனசுக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா தமிழில் வந்து நான் எதிர்பார்க்குற ஒரு திருப்புமுனையை வந்து இந்த படம் கொடுக்கும். ஏன்னா இதில் வந்து அந்த ரியல் ஃபீலை பார்க்கலாம், ஒரே ஆர்டிஸ்டோட ரியல் ஃபீலை பார்க்கலாம். அப்புறம் இந்த கதையை பற்றி சொல்லணும்னா ஆக்சுவலி எல்லா டைரக்டர்ஸுமே, பொதுவாக எல்லா டைரக்டர்ஸுமே அவங்க பண்ற ஃபர்ஸ்ட் ஃபில்மோட கதை வந்து அவங்க ரியல் லைஃப்ல நடந்த ஒரு இன்சிடென்ட் ஆகட்டும், அந்த எக்ஸ்பிரஷன், அந்த இம்ப்ரெஷன் வச்சு தான் பண்ணுவாங்க. இது எனக்கு கூட அதே மாதிரி தான். இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா என்னுடைய ரியல் லவ் ஸ்டோரி. அந்த ரியல் லவ் ஸ்டோரியை வந்து நான் ஒரு 20% சினிமாவுக்காக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அது கூட எப்படின்னா, பிதாமகன் படம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு அது விக்ரம் சார் பண்ணியிருந்த அந்த ரோல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதே மாதிரி நான் வித்தியாசம் ஒன்று பண்ணுறதுக்காக தான் இதில் பார்த்தீங்கன்னா அந்த மெயின் கேரக்டர் நான் பண்ணியிருப்பேன். இந்த கதை, ஐ மீன் என்னுடைய ரியல் லவ் ஸ்டோரியில் வந்து என்ன வந்து லவ் பண்ண பொண்ணு என்னை ஏமாத்திட்டு பணத்துக்காக வந்து ஒரு ஒருத்தரை கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் நான் வந்து என் காதலி வந்து அவன் நல்லவளாக இருக்கணும், நான் லவ் பண்ண பொண்ணு வந்து அவன் நல்லவளாக தான் இருக்கணும்னு சொல்லி நான் இந்த படத்தில் வந்து என் அந்த காதலி கதாபாத்திரத்தை பண்ண கேரக்டர் வந்து நான் பாசிட்டிவாக தான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் லவ் பண்ண பொண்ணு நல்லவன். ஸோ அதுதான் இதில் இருக்கும் மெயினாக என்னுடைய ஃபீலிங்ஸ். அதாவது இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அழுகிற சீன்ஸ் எல்லாமே வந்து ரியலாக கிறிஸ்டன் போடாமல் அழுதுருப்பேன். அதுக்கு நான் வந்து அந்த ஃபீல் இருந்துச்சு, என்னுடைய அந்த பெயின், லவ் பெயின் இருந்துச்சுல்ல, அந்த பெயின் தான் நான் வந்து படத்தை காட்டியிருப்பேன். ஸோ உண்மையான ஒரு லவ், ஒரு ட்ரூ லவரோட ஸ்டோரி தான் மாமரம். ஸோ மாமரம் எதுக்கு டைட்டில் வச்சுன்றது உங்களுக்கு ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். அடிக்கடி நாங்கள் அந்த மாம்பழம், அந்த மாங்கொட்டை வந்து காட்டியிருப்போம். ஸோ அது வந்து அவங்களுடைய ஒரு காதல் சின்னம். ஸோ அது வந்து ஃபுல் டீட்டெயில் நீங்கள் படம் பார்த்தா புரியும் உங்களுக்கு. அண்ட் இன்னொரு சஸ்பென்ஸ் படத்தில் இருக்கு. அது டெஃபினட்டாக நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா வந்து லவ் பண்ணுற எல்லாருக்குமே ஃபீல் ஆகும். ஃபர்ஸ்ட் காப்பி பார்க்கும்போதே நிறைய பேர் ரொம்ப எமோஷனலாக ஃபீல் பண்ணாங்க. நானே ரொம்ப எமோஷனலாக ஃபீல் பண்ணி எடுத்த மூவி.